இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா மிக்சி ஜாரில் கொட்ட போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு மசாலா பொடிக்க போகிறோம். அது என்ன மசாலா, வீட்டிலையே மேகி மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்டி பார்த்திங்களா, புதுசு, மீஷோவில் வாங்கினேன். சூப்பராக இல்லை? இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா எல்லாமே ஈஸியாக நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணலாம். நம்ம வந்து கெமிக்கல் இல்லாமல் நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பதினஞ்சு ஏலக்காய், ஒரு மூணு இன்ச் அளவு பட்டை. நான் வந்து கொஞ்சம் நிறையவே செய்கிறேன். அதனால் ரெண்டாவது வந்து நீங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஒரு அளவு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஒரு பட்டு பத்து கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு எட்டு வெந்தயம், வெந்தயம் நிறைய போடக்கூடாது, ஒரு பத்து மிளகு, இவ்வளோ போட்டு வறுத்துடலாம். அதுக்கு கூட ரெண்டு ஸ்பூன் ஜீரகம். இப்போ எல்லாத்தையும் இதை போட்டு வறுத்துடலாம். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வறுக்கிறேன். ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க, அதுக்காக வறுத்துக்கிட்டு இருக்கேன் நிறைய. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சோண்டு போட்டு செஞ்சு எப்படி பசங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா. நான் மொதல் வந்து வீட்டுக்கு செஞ்சேன். செஞ்ச போது ரெண்டு பேரும் கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அவங்க நல்லா இருக்கு, அது மேகிக்கும் நல்லா இருக்குது. ஒருத்தவங்க சொன்னாங்க உருளைக்கிழங்குல போட்டு வறுத்து உருளைக்கிழங்கு செஞ்சேன், அதுவும் நல்லா இருக்குன்னாங்க. இன்னும் ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா மேல்பூரி செய்வாங்களா சாட் மசாலா போட்டு, அதே மாதிரி அதுக்கு பதிலாக இதை போட்டால் நல்லா இருந்துச்சு. இன்னொருத்தவங்க இது அது பேர் பாப்கார்ன் பாப்கார்னில் போட்டு சாப்பிட்டோம், அதுவும் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதனால் தைரியமாக நம்ம செஞ்சு நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணுறேன். சிம்மில் வச்சே வருங்க, அப்போ தான் அது பொறுமையாக வறுக்க முடியும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் இருக்குது, அதுவும் நான் வீட்லேயும் தயாரித்தேன், வெளியே இருந்தும் வாங்கினேன். இங்கே பாருங்கள், சிம்மிலே வச்சு வறுத்துட்டு இருக்கேன். நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூனு கல் உப்பு போட்டுடலாம். ஏன்னா நம்ம வீட் நம்ம வந்து அதை வந்து வீட்டில் நம்ம வாங்கி வச்சுருந்தோம்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கெமிக்கல் எதுவுமே போடலை, அதனால் கல் உப்பு.
அதில் வந்து நீர் சத்து இருக்கும். நம்ம இதை வறுத்துட்டோன்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து கெட்டு போகாது. நீர் சத்து இருந்தால் தான் கெட்டு போகும், வண்டு வரும் வண்டு வரும். இப்படி நம்ம இதை கூட போட்டு வறுத்துட்டோன்னா வண்டு வராது. நம்ம மிளகாத்தூள், தனியாத்தூள், சாம்பார் பொடி, இட்லி பொடி, ரசப்பொடி, குழம்பு தூள், சிக்கன் சிக்ஸ்டி பவுட்ரு எல்லாமே நம்ம இதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்குமே கெமிக்கல் போடலை. யாராவது வேணும்னா ஆ வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணியோ ஹாய் மெசேஜ் போடுங்க. நான் என்னன்னு கேட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இல்லை வேணும்னா நீங்கள் மெசேஜ் போட்டுக்கிடுங்க என்ன வேணும்னு சொல்லிக்கிட்டு. இதே நம்பர் தான். இப்போ நல்லா வாசனை வருது. நம்ம இதை ஆற வச்சிடலாம். நல்லா இந்த ஜீரகம் பொரிஞ்சு சோம்பு, மிளகு, பட்டை, ஏலக்காய் எல்லாமே வறுத்துட்டோம். எல்லாம் ஒரு வாசனை வரும். இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தனியாக போட்டிருக்கேன். இதையும் நம்ம வறுக்கலாம். எல்லாமே சிம்மில் வச்சே வருங்க. ஏன்னா இது வந்து கலர் மாறவே கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும் பொடி. நம்ம இந்த தனியா மல்லின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து சில ஊரில் தனியாக சொல்லுவாங்க, சில ஊரில் மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம என்னாச்சுன்னா நல்லா மணம் வந்துடுச்சு. அப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். மீதி எல்லாம் வந்து ஈஸியான பொருள் தாங்க. இப்போ நம்ம இதை தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பொடிக்கலாம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப வாசனையாக, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது வீட்டில் செஞ்சுக்கிட்டோன்னா நமக்கும் மனசுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்மளே செஞ்சு நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இப்போ இந்த பொருள் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொட்டுறோம். இதை கொட்டிக்கிட்டு இதை பொடிச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இது வந்து நைஸாக பொடி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு கூட என்ன பொருள்லாம் போட போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா கூட வெங்காயம் பொடி. இது வந்து சிவப்பு வெங்காயம். வெங்காயத்தை வெட்டி நல்ல வெயிலில் காய வச்சு நம்ம மிக்சியில் பொடிச்சிக்கலாம். இது சிவப்பு வெங்காயம், ஆந்திர வெங்காயம் சொல்லுவாங்களா, அந்த வெங்காயம் பொடி. அடுத்தது நம்ம வந்து ஒரு கப்பு தனியாக எடுத்தோம்ல, இந்த கப்பு நிறைய ஃபுல் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம். அதனால அடுத்த போட பொருளெல்லாம் இதுக்கு முக்கால்வாசி போடணும். இங்கே பாருங்கள், அதே அளவுக்கு தான் எடுத்து நான் அந்த கிண்ணத்தில் வச்சுருந்தேன், அதை போட்டுட்டேன். அடுத்த ஆள் வந்து இஞ்சி பொடி. தோ இஞ்சியை நல்லா கழுவி தோல் சீவி பொடி பொடியாக நறுக்கி வெயிலில் காய வச்சு மிக்சியில் பொடிச்சு வச்சுருந்தா இதே மாதிரி வரும் அது. அப்புறம் பூண்டு பூண்டு வந்து வெயிலில் நல்லா காய வைக்கணும். தோல் எடுத்துட்டு காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சா அந்த கலரில் இருக்கும் பூண்டு பொடி. இது வந்து நான் கிண்ணத்தில் எடுத்து வச்சோன்னா காற்று பட்டு இப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நல்ல பொடி தான்.
இதுக்கு எல்லாமே சேர்த்து காரத்துக்கு இதெல்லாம் முக்கால் ஸ்பூன் போட்டோன்னா இது வந்து எவ்வளோ போடணும், ஒரு ஒரு கிண்ணம் போடணும். இதுக்கு முக்கால் கிண்ணம் போட்டேன் எல்லாமே. தனியாக வந்து ஒரு கிண்ணம் போட்டோம். அதே மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு கிண்ணம் கார்ன்ஃப்ளவர் மாவு. நான் ஸ்பூனுன்னு சொல்லிட்டேன், ஸ்பூன் அளவில். அரை ஸ்பூ கிண்ணம் சர்க்கரை. சர்க்கரை வந்து கம்மியாக போட்டுட்டு பத்தாட்டம் ரெண்டாக போட்டுக்கலாம். ஏன்னா சில சர்க்கரை வந்து இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், சில சர்க்கரை வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம போடுறது பிளாக் உப்பு, சால்ட்டு. இன்னும் அடுத்தது நம்ம போட போகிறது ஆம்ச்சூர் பவுட்ரு. நம்ம கடையில் வாங்க மேகி மசாலாவுக்கு வந்து ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து இந்த மாங்காய் பொடி தான். இந்த மாங்காய் வந்து தோல் சீவிக்கிட்டு கேரட்டு சீவில சீவி வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு பொடிச்சிட வேண்டிதான். இதுவும் முக்கால் கிண்ணம். அதுக்கு போகிறவே பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் திருப்பி ஒருக்கா மிக்சியில் அரைச்சிட்டு வரேன். இப்போ வந்து ஒருக்கா அரைச்சிட்டோம். இப்போ வந்து இது என்ன பண்ணணும், நல்லா சுற்றணும். மஞ்சத்தூள் பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான். இப்போ மிக்சியில் திருப்பியும் அரைச்சிடலாம். ஒன்றரை ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, நம்ம கால் ஸ்பூன் உப்பு கூட போட்டுக்கலாம். என்ன உப்பு போட்டோம்னா பிளாக்கு பிளாக் சால்ட்டு போடுறோம். பாருங்க, நம்ம கடையில் வாங்குறது வந்து ரொம்ப மஞ்சள் கலராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து அந்த மஞ்சள் வந்து கெமிக்கல் போட்டிருப்பாங்க, அதனால் போட்டால் பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம எல்லாமே வீட்டில் ஃப்ரெஷ்ஷாகவே போட்டிருக்கோம், அதனால உங்களுக்கு அப்படி தெரியல. அதனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். நம்ம இதே மேகி செஞ்சு இப்போ பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எல்லாம் சேர்த்து ஒரு முந்நூறு நானூறு இருக்கும். நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யணுன்னா செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை எங்கள் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம், எங்களால் செய்ய முடியல, எங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஃபோனில் பேசிக்கிட்டேன் எப்படின்னு விவரம். இப்போ வந்து நம்ம வந்து நான் வந்து நிறைய போட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இது இவ்வளோ போட்டால் எங்களுக்கு தேவையில்லையே நீங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நினப்பு வரும். அதுக்கு வந்து நான் இப்போ ஒரு அளவு சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க.
இப்போ நீங்கள் கம்மியாக செய்யணுன்னா நான் ஒரு அளவு சொல்லிக்கிட்டேங்க, நீங்கள் நீங்கள் கொறிச்சிக்கிடுங்க.
என்ன சாப்பாடு?
இன்னும் சமைக்கவே இல்லை. என்ன ச இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சோண்டு செய்யணுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மல்லி விதை இருக்குல்ல, அது ஒரு எந்த ஸ்பூனு இதே மாதிரி ஸ்பூனாக இருந்தால், இது ஒரு பெரிய டீ ஸ்பூனாக இருந்தால் கூட மூணு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. வத்தல், நம்ம முழு வத்தல் இருக்குல்ல, அது வேணாலும் போட்டுக்கலாம், பொடி வேணாலும் போட்டுக்கலாம். நான் பொடியே போட்டுக்கிட்டேன். வத்தல் வேணால் ஒரு நாலு வத்தல், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. நாலுலேருந்து ஆறு வரை எடுத்துக்கலாம். ஆம்ச்சூர் பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. சீனி வந்து முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. சுக்கு பொடியும் போடலாம், இஞ்சி பொடியும் போட்டுக்கலாம். வெங்காயம் பொடி முக்கால் ஸ்பூனு, பூண்டு பொடி முக்கால் ஸ்பூனு, இஞ்சி பொடி, பூண்டு பொடி, வெங்காய பொடி முக்கால் முக்கால் ஸ்பூனு, ஆம்ச்சூர் பவுட்ரு முக்கால் ஸ்பூனு, கால் ஸ்பூனு உப்பு போட்டுக்கிடுங்க. பிளாக் சால்ட்டில் இருந்தாலும் சரி, நார்மல் உப்பாக இருந்தால் கூட போட்டுக்கிட்டு இந்த மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, வத்தல், ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கிடுங்க. நிறைய வேண்டாம், நாலு போட்டுக்கிடுங்க. எல்லாத்தையும் வறுத்துருங்க. அப்புறம் ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பும் போட்டுக்கிடுங்க. அதே எல்லாம் போட்டு மொத்தமாக வறுத்துருங்க. வறுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிருங்க. பொடிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த பவுட்ரெல்லாம் போடணும். ஆம்ச்சூர் பவுட்ரு, சுக்கு பொடி, இல்லாட்டா இஞ்சி பொடி, ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். இஞ்சி பொடி தான் மெயினாக போடணும். நான் இஞ்சி பொடி தான் போடுறேங்க. பூண்டு பொடி, வெங்காய பொடி இவ்வளோ போட்டிங்கன்னா வெங்காயத்தை வெயில காய வச்சு வீட்டில் பொடிச்சிக்கலாம். இல்லாட்டா உங்களுக்கு கடையில் வாங்கினா நீங்கள் கடையில் வாங்கிடலாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அந்த இது கிடைக்குது. சர்க்கரை எல்லாம் நான் சொன்ன அளவு எல்லாமே போட்டுக்க. திருப்பி ஒருக்க சொல்கிறேன். மல்லி விதை மூணு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகா வேணும்னா அதான் வத்தல் வேணால் நீங்கள் ஒரு ஆறு போட்டுக்கிடுங்க, நாலுலேருந்து ஆறு. ஆம்ச்சூர் பவுட்ரு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. சீனி முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பொடி ஒரு ஸ்பூனு, இஞ்சி பொடி இல்லாட்டா சுக்கு பொடி போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு, வெங்காயம் பொடி ஒரு ஸ்பூனு, பூண்டு பொடி ஒரு ஸ்பூனு. எல்லாம் அளவு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வறுக்கிற வேண்டிய பொருள் வந்து உப்பு எடுத்துக்கிடுங்க. பிளாக்கு உப்பு இல்லை இந்து உப்பு இருந்தாலும் இந்து உப்பு எடுத்துக்கிடுங்க. இல்லை நார்மல் உப்பு தான் இருக்குன்னா கல் உப்பு எடுத்துக்கிடுங்க, இல்லாட்டா தூள் உப்பு எடுத்துக்கிடுங்க. நார்மல் உப்பு எடுத்திங்கன்னா இந்த மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, வத்தல் வறுக்கும்போது அந்த உப்பையும் போட்டு கூட சேர்த்து வறுத்துருங்க. அப்போ அந்த நீர் சத்து போயிடும். நம்ம வந்து பொடி ரொம்ப நாள் இருக்கும், கெட்டு போகாது.
இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பொடியை வச்சு மேகி செஞ்சு பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன இருக்குது பாருங்கள் மேகி. இந்த மேகி தான். இதை டெய்லியெலாம் நம்ம சாப்பிடக்கூடாது, என்றைக்கா ஒரு நாள் நம்ம சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்க டெய்லி விரும்பி கேட்பாங்க. பிள்ளைங்களுக்காக டெய்லி செஞ்சு கொடுக்காதீங்க, என்றைக்கா ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. நம்ம ஒரு நாள் மேகி சாப்பிட்டா அது ஒரு வாரம் ஆகும் அது வயிற்றுலேருந்து வெளியே க்ளீன் ஆகி போகிறதுக்கு. அது குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கு நல்லதில்லை. இப்போ இந்த மேகி கிண்டி காட்ட போகிறேன் உங்களுக்காக. இதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதே கப்பில் ஒரு ஸ்பூன் பொடி போட போகிறேன். நம்ம எல்லாம் போட்டோன்னா அங்கே திரு திருன்னு வர தெரியுமா? ஏன் தெரியுமா? அது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறாங்களா, அதனால அப்படி வரும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கடையில் இருக்க பொடிக்கு வந்து மஞ்சள் ரொம்ப ஜாஸ்தியாக போடுவாங்க. நான் ஜாஸ்தியாக போடலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இன்னும் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தூள் தான் நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். இவங்க இதை ரெடி பண்ணி இதில் கெமிக்கல் போட்டு வச்சுருப்பாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. நம்ம கெமிக்கல் இல்லாமல் நம்ம வீட்டில் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா வயிற்றுக்கு நல்லது. இந்த மேகிலையும் போட்டுக்கலாம், நூடுல்ஸு ப்ளைன் நூடுல்ஸ் வாங்கி அதில் போட்டுக்கலாம், பாஸ்தாவில் போட்டுக்கலாம். இல்லாட்டா இந்த பவுட்ரு வச்சு நீங்கள் உருளைக்கிழங்கு வறுத்து பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு இந்த மூணு கிழங்குக்கும் போட்டு இந்த பவுட்ரை போட்டு நீங்கள் வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அதான் போட்டிருக்கேன் நான் டூ மினிட்ஸுன்னு.
ஆ மணி பன்னெண்டாச்சு, இனிமேல்லாம் போக முடியாதுல்ல.
ஆமாம்.
கழட்டிடுறேன் புக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். பாருங்கள், ரெடியாக இருக்குது. சூப்பரான மேகி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். உப்பு வந்து உங்கள் தேவைக்கு போட்டுக்கிடுங்கப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.